ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து போடக்கூடிய ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளுமே அருமையான கதைகளாக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி கதைகளை வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ எல்லா கதையும் உங்களுக்கு பிடிக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுறதோட உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை அமரர் கல்கி அவர்கள் எழுதிய மோகினி தீவு அப்படிங்கிற ஒரு சரித்த நாவல். அதனுடைய பகுதிகள் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதிலிருந்து அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி 3, 4வது அத்தியாயம். பூரணச்சந்திரன் உச்சி வானத்தை நெருங்கி வந்து கொண்டிருந்தான். அந்த தீவுக்கு மோகினி தீவு என்று ஏன் பெயர் வந்தது என்பது தமக்கு தெரியாது என்று கப்பல் கேப்டன் சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்தது. அதற்கு காரணம் தேடவா வேண்டும்? நள்ளிரவில் வெள்ளி நிலவில் அந்த தீவை ஒரு தடவை பார்த்தவர்களுக்கு மோகினி தீவு என்னும் பெயர் எவ்வளவு பொருத்தமானது என்று உடனே தெரிந்து போய்விடும். சொர்க்க பூமியிலிருந்து ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு சிறு பகுதி தனி துண்டாக பிரிந்து வந்து கடலில் விழுந்து அங்கேயே மிதப்பது போல மோகினி தீவு அச்சமயம் காட்சி கொடுத்தது. சொர்க்கத்தில் இருந்து அந்த துண்டு பிரிந்து விழுந்த சமயத்தில் அத்துடன் விழுந்துவிட்ட தேவனும் தேவியும் தான் இந்த தம்பதிகள் போலும். ஆனால் தேவலோகத்து தம்பதிகளாய் இருந்தாலும் பூலோகத்து தம்பதிகளைப் போலவேதான் இவர்கள் அடிக்கடி விவாதத்திலும் ஈடுபடுகிறார்கள். மோகினி தீவின் அந்த சுந்தர புருஷன் முகத்தில் இரு வாள்களுடன் கூடிய கொல்லியம் பாவையை மதுரையில் சுகுமார சோழன் சந்தித்தான் என்று சொன்னதும் அவன் அருகில் வீற்றிருந்த வனிதாமணி குறுக்கிட்டாள். பெண் குலத்தை பற்றி இவ்விதம் அடிக்கடி ஏதாவது நிந்தை மொழி கூறாவிட்டால் புருஷர்களுக்கு தலை வெடித்துவிடும் போலிருக்கிறது என்றாள் அவள். பால் நிலவு பட்டு அவளுடைய பால்வடியும் முகம் தந்தத்தினால் செய்த பதுமையின் முகம் போல திகழ்ந்தது. ஆனால் அந்த பதுமையின் முகத்தில் ஜீவ கலை ததும்பியது. அந்த முகத்தில் இருந்த கரிய விழிகளில் சந்திர கிரணங்கள் பட்டு எழுந்த கதிரொளி கதிர்கள் வாள்களாகவும் வஜ்ராயுதத்தின் வீச்சுக்களாகவும் ஜொலித்தன. பாவைமார்களின் வாளையொத்த விழிகளைப் பற்றி அந்த ஆடவன் கூறியது அப்படியொன்றும் தவறில்லை என்று எனக்கு தோன்றியது. அவன் தன் காதலியின் வார்த்தைகளை கேட்டு புன்னகை புரிந்த வண்ணம் அவள் முகத்தை உற்று நோக்கினான். மன்னிக்க வேண்டும், புவன மோகினியை கொல்லியம்பாவை என்று நான் கூறியது குற்றம்தான். அவளுடைய கண்கள் வாள்கள் என்றும் வேல்கள் என்றும் கூறியது அதைவிட பெரிய குற்றம். அமுத கிரணங்களை அள்ளி வீசும் ஜீவ சுடரொளிகள் என்று அவளுடைய கண்களை சொல்லியிருக்க வேண்டும் என்றான் அவன். புவனமோகினி என்ற பெயரை அவன் சொன்ன உடனே எனக்கு கதையின் பேரில் நினைவு சென்றது. என்ன என்ன சுகுமார சோழன் மதுரையில் சந்தித்த கொல்லியம்பாவை பாண்டிய குமாரிதானா? பராக்கிரம பாண்டியரின் ஒரே புதல்வியா என்று வியப்புடன் கேட்டேன். ஆமையா, சுகுமார சோழன் மதுரை மாநகருக்கு சென்ற போது அவனுடைய விதியும் அவனை பின்தொடர்ந்து சென்றது. விதியின் மகிமை மிக பெரியது என்று பெரியோர்கள் சொல்வார்கள். விதி வலிமையுடன் கூட ஒரு பெண்ணின் மன உறுதியும் சேர்ந்து விட்டால் அந்த இரண்டு சக்திகளுக்கு முன்னால் யாரால் எதிர்த்து நிற்க முடியும்? சுகுமாரனால் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஆன மட்டும் அவன் போராடி பார்த்தும் கடைசியில் சரணாகதி அடைய நேரிட்டது. நீங்கள் கதை சொல்கிறீர்களா அல்லது புதிர் போடுகிறீர்களா? பாவம், இவருக்கு நீங்கள் சொல்வது ஒன்றுமே புரியவில்லை. மதுரையில் நடந்ததை இனிமேல் நான் கொஞ்சம் சொல்லட்டுமா என்று கேட்டுவிட்டு அந்த இளம் மங்கை உடனே சொல்லத் தொடங்கினாள். மதுரையில் அப்போது தேவேந்திர சிற்பி என்பவர் பிரசித்தி பெற்றிருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். அவருக்கு மனைவி மக்கள் யாரும் இல்லை. அவர் கல்யாணமே செய்து கொள்ளவில்லை. கலை தேவியை தாம் திருமணம் செய்து கொண்டிருப்பதாகவும் வேறொரு மனைவிக்கு தமது அகத்தில் இடமில்லை என்றும் சில சமயம் அவர் சொல்வது உண்டு. பராக்கிரம பாண்டியருக்கு தேவேந்திர சிற்பியிடம் அபிமானம் இருந்தது. தேவேந்திர சிற்பியின் சிற்பக்கூடத்துக்கு அவர் சில சமயம் செல்வதுண்டு. தம்முடன் தம் புதல்வி புவனமோகினியையும் அழைத்து போவார். குடும்பமும் குழந்தைகளும் இல்லாத தேவேந்திர சிற்பிக்கு ராஜகுமாரியிடம் மிகுந்த வாஞ்சை ஏற்பட்டது. ராஜகுமாரிக்கும் தேவேந்திர சிற்பியிடம் அன்பு உண்டாகி வளர்ந்தது. அந்த அன்பு காரணமாக சிற்ப கலையிடத்திலும் அவளுக்கு பற்று ஏற்பட்டது. பராக்கிரம பாண்டியர் தம்முடைய ஆட்சி காலத்தில் மீனாட்சி அம்மன் கோவிலை புதுப்பித்து கட்ட விரும்பினார். அதற்கு வேண்டிய ஆயத்தங்களை செய்யும்படி தேவேந்திர சிற்பிக்கு சொல்லியிருந்தார். தஞ்சை நகரில் ராஜராஜ சோழர் கட்டிய பிரகதீஸ்வர ஆலயத்தை பார்த்த பின்னர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை அதைவிட பெரிதாக கட்ட வேண்டும் என்ற ஆசை பராக்கிரம பாண்டியருக்கு ஏற்பட்டது. ஆகையால் வேலையை துரிதப்படுத்தும்படி கட்டளையிட்டார். தேவேந்திர சிற்பியின் சிற்பக்கூடத்தில் பல மாணக்கர்கள் சிற்பக்கலை கற்றுக்கொண்டிருந்தார்கள். வெவ்வேறு தேசங்களில் இருந்து வந்தவர்கள் இருந்தார்கள். பராக்கிரம பாண்டியர் உத்தம சோழரை சிறைபிடித்து வந்த சில நாளைக்கெல்லாம் தேவேந்திர சிற்பியின் சிற்பக்கூடத்துக்கு ஒரு இளைஞன் வந்தான். தேவேந்திர சிற்பி இன்னார் என்பதை தெரிந்து கொண்டு அவரிடம் வந்து பணிவோடு நின்று ஒரு விண்ணப்பம் செய்து கொண்டான். ஐயா, நான் சோழ நாட்டை சேர்ந்தவன். சிற்பக்கலையில் பற்று கொண்டு அக்கலையை கற்றுக்கொள்ள தொடங்கினேன். ஆனால் சோழ நாட்டில் இப்போது ஆலய திருப்பணி எதுவும் நடைபெறவில்லை. ஆகையால் என்னுடைய வித்தையை பூர்த்தி செய்து கொள்ள விரும்பி யாத்திரை கிளம்பினேன். போகும் இடமெல்லாம் மதுரை தேவேந்திர சிற்பியாரின் புகழை கேட்டு என் செவிகள் குளிர்ந்தன, என் மனமும் மகிழ்ந்தது. அத்தகைய பிரசித்தமான ஆசிரியரை நான் குருவாக கொண்டு நான் கற்ற சிற்பக்கலையை பூர்த்தி செய்து கொள்வதாக வந்தேன்.
கருணை கூர்ந்து என்னை தங்கள் சீடனாக அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னான். அந்த வாலிபனின் அடக்க ஒடுக்கமும் பணிவான பேச்சும் களை பொருந்திய முகமும் தேவேந்திர சிற்பியின் மனதை கவர்ந்தன. அக்கணமே அவனை தம் சீடராக ஏற்றுக்கொண்டு சிற்பக்கூடத்தில் வேலை செய்ய பணித்தார். ஆனால் சில நாளைக்குள்ளேயே தமக்கு சீடனாக வந்திருப்பவன் உண்மையில் தமக்கு குருவாயிருக்க தக்கவன் என்று தேவேந்திர சிற்பி தெரிந்து கொண்டார். தம்மை காட்டிலும் அந்த வாலிபனுக்கு சிற்ப வித்தையின் நுட்பங்கள் அதிகமாக தெரியும் என்று கண்டுகொண்டார். இவ்விதம் தெரிந்து கொண்டதனால் அவர் அதிருப்தியோ அசூயையோ கொள்ளவில்லை. அளவில்லாத மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைந்தார். இத்தகைய சிற்ப மேதாவி ஒருவன் தமக்கு சீடனாக கிடைத்திருக்கிறபடியால் மீனாட்சி அப்பன் கோவில் திருப்பணியை விரைவாகவும் சிறப்பாகவும் நடத்தி முடிக்கலாம் என்ற நம்பிக்கை தேவேந்திர சிற்பிக்கு ஏற்பட்டது. உத்தம சோழரை தேர்காலில் கட்டி இழுத்த கோரமான காட்சியை பார்த்த நாளிலிருந்து புவனமோகினிக்கு வாழ்க்கையில் உற்சாகமே இல்லாமல் போயிருந்தது. ஆகையினால் அரண்மனைக்குள்ளேயே இருந்து காலங்கழித்து வந்தாள். தன்னுடைய கல்யாண பேச்சு காரணமாக அத்தகைய குரூர சம்பவம் நிகழ்ந்ததை எண்ணி எண்ணி அவள் வருந்தினாள். இது போதாததற்கு சோழ நாட்டு இளவரசர்களை சிறைபிடித்துக் கொண்டு வருவதற்கு தன் தந்தை முயன்று வருகிறார் என்னும் செய்தி அவளுக்கு இன்னும் அதிக மனச்சோர்வை உண்டாக்கியிருந்தது. இந்த நிலையில் அவள் தன்னுடைய தந்தைக்கு இணையாக மதித்து வந்த தேவேந்திர சிற்பியை கூட நெடுநாள் வரையில் போய் பார்க்கவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தேவேந்திர சிற்பியிடம் புதிதாக சோழ நாட்டிலிருந்து ஒரு மாணாக்கன் வந்து சேர்ந்திருக்கிறான் என்றும் அவன் சிற்பக்கலையில் மேதாவி என்றும் கேள்விப்பட்டதாக புவனமோகினியிடம் அவளுடைய தோழி ஒருத்தி சொன்னாள். இதை கேட்டதும் புவனமோகினிக்கு தேவேந்திர சிற்பியை வெகுநாளாக தான் போய் பார்க்கவில்லை என்பது நினைவுக்கு வந்தது. அதற்கு பரிகாரமாக உடனே அவரை போய் பார்க்க தீர்மானித்தான். முடிந்தால் அவருடைய புதிய சீடனையும் பார்க்க அவள் விரும்பினாள். சோழ நாட்டிலிருந்து வந்தவனாகையால் ஒருவேளை இளவரசர்களை பற்றி அவன் அறிந்திருக்கலாம் அல்லவா? தன் தந்தையின் படை வீரர்களிடம் சோழ இளவரசர்கள் சிக்காமல் இருக்க வேண்டுமே என்று அவளுக்கு மிகுந்த கவலை இருந்தது. உத்தம சோழர் அவருடைய அரண்மனை பணிப்பெண்ணாக தன்னை வரும்படி சொன்னதை பற்றி அவளுக்கு கோபமும் ஆத்திரமும் இல்லாமல் இல்லை. ஆயினும் அந்த அவமானம் தனக்கு நேர்ந்ததன் பொறுப்பை அவள் தன் தந்தையின் பேரிலேயே சுமத்தினாள். இவர் எதற்காக வழியே போய் தன்னை சோழகுமாரனுக்கு மணம் செய்து கொடுப்பதாக சொல்ல வேண்டும்? அப்படி சொன்னதால் தானே இந்த அவமானம் தனக்கு நேர்ந்தது. பாண்டிய நாட்டில் பிள்ளையை சேர்ந்தவர்கள் பெண்ணை தேடிக்கொண்டு போவதுதான் வழக்கம். சாட்சாத் பரமசிவனே கைலாயத்திலிருந்து மீனாட்சி அம்மனை தேடிக்கொண்டு மதுரைக்கு வந்து அம்பிகையை மணந்து கொண்டாரே. அதற்கு மாறாக பராக்கிரம பாண்டியர் மகளுக்கு வரன் தேடிக்கொண்டு ஏன் தஞ்சாவூருக்கு போனார்? அப்படி முறை தவறிய காரியத்தை செய்துவிட்டு பிறகு ஆத்திரப்படுவதில் பயன் என்ன? உத்தம சோழரை தேர்காலில் கட்டி இழுப்பதனாலோ அவருடைய குமாரர்களை சிறைபிடித்து வந்து சித்திரவதை செய்வதனாலோ அந்த அவமானம் நீங்கிவிடுமா? பெண்ணாக பிறந்தவர்கள் கல்யாணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது என்ன கட்டாயம்? தமிழ் மூதாட்டியான ஔவையாரை போல் ஏன் கன்னியாகவே இருந்து காலம் கழிக்க கூடாது?
பராக்கிரம பாண்டியருடைய மகளாக பிரிந்ததனாலே அல்லவா இவ்வளவு துன்பங்களும் தனக்கு நேர்ந்தன. பாண்டியர் மகளாக பிறக்காமல் தேவேந்திர சிற்பியின் புதல்வியாக தான் பிறந்திருக்க கூடாதா என்று புவனமோகினி எண்ணி எண்ணி பெருமூச்சு விட்டாள். தன்னுடைய மனோநிலையை அறிந்து தன்னிடம் அனுதாபப்படக்கூடிய ஆத்மா இந்த உலகத்தில் தேவேந்திர சிற்பி ஒருவர்தான். அவரை இத்தனை நாளும் பார்க்க போகாமல் இருந்தது பெரிய தவறு. இவ்வாறெல்லாம் எண்ணிய பாண்டிய குமாரி அன்று மதியம் தேவேந்திர சிற்பியின் சிற்ப மண்டபத்துக்கு வருவதாக அவருக்கு செய்தி சொல்லி அனுப்பினாள். நெடுநாளைக்கு பிறகு புவனமோகினி வரப்போவதை அறிந்து தேவேந்திர சிற்பியார் மிகுந்த குதூகலம் அடைந்தார். கொஞ்ச காலமாக ராஜகுமாரி தம்மை மறந்திருந்தது அவருக்கு வியப்பாயும் வருத்தமாகவும் இருந்தது. ஒருவேளை பாண்டிய மன்னர் அரண்மனையை விட்டு வெளியே போக வேண்டாம் என்று மகளுக்கு கட்டளையிட்டு இருக்கலாம். பராக்கிரம பாண்டியர் ஏற்கனவே கோபக்காரர். தஞ்சைக்கு போய் வந்ததிலிருந்து அவருடைய ஆத்திர சுபாவம் இன்னும் மோசமாய் இருந்தது என்பதை மதுரை வாசிகள் தெரிந்து கொண்டிருந்தார்கள். ஆகையால் பாண்டியர் புவனமோகினியை வெளியே புறப்படாமல் தடுத்திருந்தால் அதில் வியப்புறுவதற்கு ஒன்றுமிராது. பராக்கிரம பாண்டியரின் இயல்புக்கு அது ஒத்ததாகவே இருக்கும். இவ்விதம் எண்ணியிருந்த தேவேந்திர சிற்பி அரசிளங்குமரி வரப்போகிறாள் என்னும் செய்தியினால் குதூகலம் அடைந்து அந்த செய்தியை முதன் முதலில் மதிவாணனுக்கு தெரியப்படுத்தினார். சோழகுமாரன் தன்னுடைய பெயரை மதிவாணன் என்று அவரிடம் சொல்லியிருந்தான். ஆச்சாரிய சிற்பியார் தம்முடைய புதிய மாணாக்கனை பார்த்து, மதிவானா, சமாசாரம் கேட்டாயா? இன்றைக்கு பாண்டிய ராஜகுமாரி இங்கே வரப்போகிறாளாம். புவன மோகினிக்கு என்னிடம் மிக்க வாஞ்சையுண்டு. அதைவிட சிற்பக்கலையில் பற்று அதிகம். அவளுடைய தந்தையான பராக்கிரம பாண்டியரிடம் எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறாளோ அவ்வளவு பக்தி என்னிடமும் அவளுக்கு உண்டு. உத்தமமான குணம் படைத்த பெண், அழகோடு அறிவும் அறிவோடு குணமும் படைத்த பெண். அப்படி பொருந்தி இருப்பது மிகவும் துர்லபம் என்றெல்லாம் வர்ணித்தார் அவர். ஆனால் அந்த வர்ணனையெல்லாம் மதிவாணன் காதில் ஏறவே இல்லை. புவன மோகினியை அந்த வாலிபன் பேய் பிசாசு என்று நினைத்தானோ அல்லது வேறு என்ன நினைத்தானோ தெரியாது. அவள் வருகிறாள் என்ற செய்தி கேட்டதும் அவன் முகத்தில் பயப்பிராந்தியும் அருவருப்பும் திகைப்பும் விழிப்பும் தோன்றின. இதை பார்த்து தேவேந்திர சிற்பியும் திகைத்து போனார். ஏனப்பா, உனக்கு என்ன வந்து விட்டது திடீரென்று? ஏதாவது உடம்பு சரியில்லையா என்று கேட்டார். மாணாக்கன் குருவின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து, என்னை காப்பாற்றி அருள வேண்டும் குருவே என்று பிரார்த்தித்தான். குரு மேலும் தூண்டி கேட்டதின் பேரில் தன்னுடைய விசித்திரமான விரதத்தை பற்றி சொன்னான். குருநாதா, நான் சில காலத்துக்கு பெண்களின் முகத்தை ஏறிட்டு பார்ப்பதில்லை என்றும் அவர்களுடன் பேசுவதில்லை என்றும் விரதம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். தஞ்சையில் நான் முதலில் சிற்பம் கற்றுக்கொண்ட குருவுக்கு அவ்விதம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அதை மீறி நடந்தால் என்னுடைய சிற்ப வித்தையை அடியோடி மறந்து விடுவேன் என்று என் குருநாதர் சொல்லி இருக்கிறார். ஆகையால் தாங்கள் இச்சமயம் என்னை காப்பாற்ற வேண்டும். ராஜகுமாரியை நான் பார்க்கவே விரும்பவில்லை. பார்த்த பிறகு அவள் ஏதாவது கேட்டால் எப்படி பதில் சொல்லாமல் இருக்க முடியும்?
இந்த சிற்ப கூடத்தில் ஒதுக்குப்புறமான இடம் ஒன்றை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் ஒருவர் கண்ணிலும் படாமல் என் வேலையை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சீடன் முறையிட்டதை கேட்ட தேவேந்திர சிற்பியாருக்கு சிறிது வியப்பாகத்தான் இருந்தது. ஆயினும் வேறு வழியின்றி அவனுடைய பிடிவாதமான கோரிக்கைக்கு அவர் இணங்க வேண்டியதாயிற்று. அன்று மதியம் பாண்டியகுமாரி சிற்பக்கூடத்துக்கு வந்தாள். தேவேந்திர சிற்பியிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு சோழ நாட்டிலிருந்து வந்திருந்த சீடனை பற்றி கேட்டாள். அவனை பற்றி எவ்வளவோ பெருமையுடன் சொல்ல வேண்டும் என்று தேவேந்திர சிற்பி எண்ணியிருந்தார். அதற்கு மாறாக இப்போது தயங்கி பட்டும் படாமல் ஏதோ கூறினார். ஆனாலும் புவனமோகினி விடவில்லை. அந்த புதிய சீடனையும் அவன் செய்திருக்கும் சிற்ப வேலைகளையும் பார்க்க வேண்டும் என்று கோரினாள். அவனுடைய சிற்பங்களை பார்க்கலாம், ஆனால் அவனை பார்க்க முடியாது என்றார் தேவேந்திர சிற்பி. அவனுடைய சிற்பங்களை காட்டிய போது தம்முடைய புதிய சீடனையும் பற்றி வானளாவ புகழ்ந்து பேசாமல் இருக்க முடியவில்லை. இந்த ரதியின் சிலையை பார் தாயே, அந்த சிலையின் கையில் உள்ள கிளியை பார், என்ன ஜீவக்கலை, எவ்வளவு தத்ரூபம்! உயிரற்ற கல்லுக்கு இந்த பையன் உயிரை கொடுத்திருக்கிறானே, இவன் பிரம்மதேவனை காட்டிலும் ஒரு படி மேலானவன் அல்லவா? நான் வேண்டுமானால் சொல்கிறேன், தஞ்சாவூரில் ராஜராஜேஸ்வரம் என்னும் பெரிய கோயிலை கட்டினானே ஒரு மகா சிற்பி, அவனுடைய சந்ததியில் இவன் தோன்றியவனாயிருக்க வேண்டும். தன் பரம்பரையை பற்றி இவன் எதுவும் சொல்ல மறுக்கிறான். ஆனாலும் என்னுடைய யூகம் சரி என்பதில் எல்லளவும் எனக்கு சந்தேகமில்லை என்றார் அவர். இதையெல்லாம் கேட்ட புவனமோகினிக்கு கட்டாயம் அந்த வாலிப சிற்பியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டாகிவிட்டது. ஆனால் இதற்கு தேவேந்திர சிற்பி இடம் கொடுக்கவில்லை. புதிய சீடனிடம் அவர் அதற்குள் தன் மகனைப் போலவே அன்பு செலுத்த தொடங்கியிருந்தார். அவனை தம்முடைய தவறினால் இழந்துவிட அவர் விரும்பவில்லை. இன்றைக்கு வேண்டாம், அந்த பிள்ளைக்கு நான் சொல்லி அவனுடைய மனம் மாறும்படி செய்கிறேன், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றார் அவர். ஏதாவது ஒரு பொருளை அடைவதற்கு தடை ஏற்பட்டால் அந்த அளவுக்கு அதன் பேரில் ஆசை அதிகமாகிறது. இது மனித இயல்பல்லவா? புதிய இளம் சிற்பியை பார்ப்பதில் புவனமோகினியின் ஆர்வமும் அதிகமாயிற்று. மதிவாணனுடைய வீரத்தை பற்றி அவளுக்கு நம்பிக்கை உண்டாகவில்லை. பெண் முகத்தை பார்த்தால் கற்ற வித்தை மறந்து போவதாவது? அவர்களுடைய ஊரில் சோழ தேசத்திலே பெண்களையே அவன் பாராதிருந்திருக்க முடியுமா? எந்த காரணத்தினாலோ வீண் சால்ஜாப்பு சொல்லுகிறான், பொருத்தமில்லாத காரணத்தை சொல்லுகிறான். ஏதோ சூட்சுமம் ஒன்று இருக்க வேண்டும். அதை நான் கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இவ்விதம் புவனமோகினி தீர்மானித்து அடிக்கடி சிற்ப மண்டபத்துக்கு போனாள். புதிய சீடனை பார்க்கும் விஷயமாக தேவேந்திர சிற்பியை கேட்டாள். அவர் தம்முடைய முயற்சிகள் இதுவரையில் பலிக்கவில்லை என்று கூறினார். மாமா, நீங்கள் அந்த பையன் சொல்வதை நம்புகிறீர்களா?
அப்படி ஒரு குருசாபம் இருக்க முடியுமா என்று கேட்டாள். நான் என்னத்தை கண்டேன் தாயே? எனக்கென்னமோ அவனுடைய விரதம் சுத்த பைத்தியக்காரத்தனமாக தோன்றுகிறது. சாட்சாத் மீனாட்சி அம்மனை போல இருக்கிறாய் நீ. உன்னை அவன் ஒரு தடவை பார்த்தால் கூட அவனுடைய கலை மேம்படும் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன், அவன் செய்துள்ள ரதியின் சிலை கூட இன்னும் சிறிது மேலாகவே இருந்திருக்கும். ஆனால் யாரோ என்னவோ சொன்னார்கள் என்று அவன் ஒரே குருட்டு நம்பிக்கையில் ஆழ்ந்திருக்கிறான் என்றார் அந்த சிற்பி. அதற்கு மேல் பாண்டிய குமாரி புவனமோகினி ஒரு யுக்தி செய்தாள். தேவேந்திர சிற்பியின் மனதை கரைத்து அதற்கு அவரையும் சம்மதிக்கும்படி செய்தாள். அதாவது புவனமோகினி ஆண்வேடம் போட்டுக்கொண்டு வரவேண்டியது. காசியில் வசித்து திருப்பணி செய்யும் தேவேந்திர சிற்பியின் தமையனுடைய குமாரன் என்று தன்னை சொல்லிக்கொள்ள வேண்டியது. இப்போது மதிவாணன் ஆட்சேபணம் ஒன்றும் சொல்ல முடியாதல்லவா? இந்த உபாயம் அவனை ஏமாற்றுகிற காரியமாக இருந்தாலும் அதனால் அவனுக்கு முடிவில் நன்மைதான் உண்டாகும் என்று இருவரும் முடிவு செய்தார்கள். அவ்விதமே புவனமோகினி வடதேசத்திலிருந்து வந்த வாலிபனைப் போல் வேடம் தரித்து கொண்டு வந்தாள். அவளுடைய உபாயம் பலித்தது. மதிவாணனை அவள் சந்திக்க முடிந்தது. ஆஹா, மனித இதயத்தின் மர்மத்தைத்தான் என்னவென்று சொல்வது? மதிவாணனை முதன் முதலில் சந்தித்த அதே வினாடியில் புவனமோகினியின் இதய பூட்டு தளர்ந்து திறந்து கொண்டது. அதுவரையில் அவள் கண்டறியாத உணர்ச்சி வெள்ளம் அவளை ஆட்கொண்டது. அவள் உள்ள கடலில் மலை போன்ற அலைகள் எழுந்து விழுந்தன. புயலும் தென்றலும் கலந்து அடித்தன. குதூகலமும் சோர்வும் இன்பமும் வேதனையும் அவள் மீது ஏக காலத்தில் மோதின. தன்னுடைய இருதயத்தில் என்ன நேர்ந்தது, எதனால் நேர்ந்தது என்பதையெல்லாம் அந்த சமயம் அவள் தெளிவாக தெரிந்து கொள்ளவில்லை. போக போகத்தான் தெரிந்து கொண்டாள். தெரிந்து கொண்ட பின் ஏன் அந்த வாலிபனை சந்தித்தோம், அவனை சந்திப்பதற்காக ஏன் இவ்வளவு பிரயாசை எடுத்தோம் என்றெல்லாம் அவள் வருந்தும்படி நேர்ந்தது. ஐந்தாம் அத்தியாயம். அந்த பெண்ணரசி கதையில் இந்த கட்டத்துக்கு வந்தபோது ஆடவன் குறுக்கிட்டு, பெண்களின் விஷயமே இப்படித்தானே, வீண் பிடிவாதம் பிடித்து வேண்டாத காரியத்தை செய்து விடுவது, அப்புறம் அதற்காக வருத்தப்படுவது, தாங்கள் வருந்துவது மட்டுமா, மற்றவர்களையும் பொல்லாத கஷ்டங்களுக்கு உள்ளாக்குவது, இது பெண் குலத்தின் தனி உரிமை அல்லவா என்றான் அவன். அவனுடைய காதலி ஏதோ மறுமொழி சொல்ல ஆரம்பித்தாள். அதற்கு இடம் கொடுக்காமல் அந்த மோகன புருஷன் கதையை தொடர்ந்து கூறினான். காசியில் இருந்து வந்த தேவேந்திர சிற்பியின் தமையன் மகனை பார்த்ததும் மதிவாணனுக்கு அவனை பிடித்து போய்விட்டது. மதுரை மாநகரத்தில் பல்லாயிரம் மக்களுக்கு மத்தியில் இருந்த போதிலும் மதிவாணனை தனிமை சூழ்ந்திருந்தது. காசியில் இருந்து வந்த கோவிந்தன் என்னும் அந்த வாலிபன் அந்த தனிமை நோய்க்கு மருந்தாவான் என்று தோன்றியது. கோவிந்தனிடம் அந்தரங்க அபிமானத்துடன் பேசினான். நட்புரிமை பாராட்டினான். அடிக்கடி வரவேண்டும் என்று வற்புறுத்தினான். கோவிந்தன் சிற்பக்கலையை பற்றி நன்கு அறிந்திருந்தான். இலக்கியங்கள் கவிதையிலும் பயிற்சி உடையவனாயிருந்தான்.
ஆகையால் அவனுடன் அளவளாவி பேசுவதற்கு மணிவண்ணனுக்கு மிகவும் விருப்பமாயிருந்தது. கோவிந்தன், எனக்கு இந்த நகரில் உறவினர் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பார்க்க வேண்டும். ஆயினும் அடிக்கடி வர பார்க்கிறேன் என்றான். மதிவாணனுடைய விரதத்தை பற்றி அறிந்து கொண்ட கோவிந்தன் தனக்கும் ஒரு விரதம் உண்டு என்று சொன்னான். அதற்காக ஆச்சார நியமங்களை தான் கண்டிப்பாக நியமிப்பதாகவும் எவரையுமே தான் தொடுவதும் இல்லை, தன்னை தொடுவதற்கு விடுவதும் இல்லை என்றும் சொன்னான். இதை பற்றி மதிவாணன் எந்த விதமான சந்தேகமும் கொள்ளவில்லை. கோவிந்தனுடைய ஆச்சார நியமத்தை தான் எதற்காக கெடுக்க முயல வேண்டும் என்று இருந்துவிட்டான். பாண்டியகுமாரி புருஷ வேடம் பூண்டு அடிக்கடி சிற்பக்கூடத்துக்கு வந்து போவது பற்றி தேவேந்திர சிற்பியின் மனதிலே கவலை உண்டாயிற்று. இதிலிருந்து ஏதேனும் விபரீதம் விளையப் போகிறதோ என்று மிகவும் பயப்பட்டார். பயத்தை வெளிப்படையாக சொல்லாமலும் ரகசியத்தை வெளியிடாமலும் தமது சீடனிடம், கோவிந்தன் வரத் தொடங்கியதிலிருந்து உன்னுடைய வேலையின் தரம் குறைந்து விட்டது என்றார். அவன் அதை ஆட்சேபித்து, வேலை அபிவிருத்தி அடைந்திருக்கிறது குருவே என்றான். பாண்டிய குமாரியோ தேவேந்திர சிற்பியின் ஆட்சேபங்களை பொருட்படுத்தவில்லை. இந்த நிலைமையில் தேவேந்திர சிற்பி தவியாய் தவித்துக் கொண்டிருந்தார். அதற்கு தகுந்தாற்போல் அவருடைய கவலையை அதிகமாக்கும்படியான காரியம் ஒன்று நிகழ்ந்தது. மதுரை நகரின் ஒற்றர் தலைவன் ஒவ்வொரு நாளும் தேவேந்திர சிற்பியின் சிற்பக்கூடத்துக்கு வரத் தொடங்கினான். யாரோ புதிதாக சோழ நாட்டிலிருந்து ஒரு சீடன் வந்திருக்கிறானாமே என்றெல்லாம் விசாரணை செய்ய தொடங்கினான். தேவேந்திர சிற்பியார் மனதில் பயந்து கொண்டு வெளிப்படையாக தைரியமாய் பேசினார். இங்கே வந்து தொந்தரவு செய்தால் பாண்டியனிடம் சொல்வேன் என்று ஒற்றர் தலைவனை பயமுறுத்தினார். அதற்கெல்லாம் ஒற்றர் தலைவன் பயப்படவில்லை. மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் கோவிந்தன் வேடம் பூண்டு வந்த ராஜகுமாரி மதிவாணனிடம் பேசிவிட்டு வெளியே வந்தபோது ஒற்றர் தலைவன் பார்த்து விட்டான். நீ யார், எங்கே வந்தாய் என்று கேட்டான். சந்தேகம் கொண்டு தலைப்பாகையை இழுத்து விட்டான். உடனே புவனமோகினி ரௌத்ராகாரம் அடைந்து ஒற்றர் தலைவனை கண்டித்து திட்டினாள். அவன் நடுநடுங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். பிறகு அங்கிருந்து போய்விட்டான். இதெல்லாம் அரைகுறையாக உள்ளே தன் வேலைக்கூடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த மதிவாணன் காதில் விழுந்தது. கோவிந்தனுடைய அதிகார தோரணையான பேச்சும் குரலும் அவனுக்கு வியப்பையும் ஓரளவு திகைப்பையும் உண்டாக்கின. கோவிந்தனை பற்றி ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறதென்று ஐயம் அவன் மனதில் உண்டாயிற்று. இது நிகழ்ந்த சில நாளைக்கெல்லாம் பராக்கிரம பாண்டியரின் வெற்றியை கொண்டாடுவதற்காக ஒரு திருவிழா நடந்தது. அன்றைக்கு பாண்டியரும் அவருடைய குமாரியும் ரதத்தில் அமர்ந்து ஊர்வலம் போனார்கள். அப்போது மதிவாணன் சிற்பக்கூடத்தின் மேல் மாடத்தில் நின்று ஊர்வலத்தை பார்த்து கொண்டிருந்தான். சோழ ராஜகுமாரனுடைய மனம் அப்போது பெரிதும் கலக்கத்தை அடைந்திருந்தது. அவன் மதுரைக்கு வந்து பல மாதங்கள் ஆகிவிட்டன. ஆயினும் வந்த காரியம் நிறைவேறுவதற்கு வழி எதையும் அவன் காணவில்லை. உத்தம சோழரை வைத்திருந்த சிறைக்கு கட்டுக்காவல் வெகு பலமாயிருந்ததை அவன் தெரிந்து கொண்டிருந்தான். எத்தனை எத்தனையோ யுக்திகளை அவன் உள்ளம் கற்பனை செய்தது.
ஆனால் ஒன்றிலும் காரிய சித்தி அடையலாம் என்ற நிச்சயம் ஏற்படவில்லை. நாளாக ஆக பராக்கிரம பாண்டியன் மீது அவனுக்கு குரோதம் அதிகமாகி வந்தது. வேறு வழி ஒன்றும் தோன்றாவிட்டால் பழிக்கு பழியாக பராக்கிரம பாண்டியர் மீது வேல் எறிந்து அவரை கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணினான். இத்தகைய மனோநிலையில் அவன் சிற்பக்கூடத்தின் மேன்மாடத்தில் இருந்து பாண்டிய மன்னரின் நகர்வலத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தான். பராக்கிரம பாண்டியர் வீற்றிருந்த அலங்கார வெள்ளி ரதம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. அந்த ரதத்தில் பாண்டியருக்கு பக்கத்தில் ஒரு பெண் உட்கார்ந்திருப்பதை கவனித்தான். பாண்டியரின் பட்ட மகிஷி காலமாகிவிட்டாள் என்பது அவனுக்கு தெரியும். ஆகையால் அரசர் பக்கத்தில் உட்கார்ந்து வருவது அவருடைய மகளாய்த்தான் இருக்க வேண்டும். தனக்கு நேர்ந்த இன்னல்களுக்கெல்லாம் காரணமான அந்த பெண் எப்படித்தான் இருப்பாள் என்று தெரிந்து கொள்ள அவனை மீறிய ஆவல் உண்டாயிற்று. ஆகையால் நின்ற இடத்திலிருந்து அகலாமல் நெருங்கி வந்த ரதத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தான். சிற்பக்கூடத்துக்கு நேராக ரதம் வந்ததும் பாண்டியகுமாரி சிற்பக்கூடத்தின் மேல் மாடத்தை நோக்கினாள். தேவேந்திர சிற்பியின் பல சீடர்களுக்கு மத்தியில் நின்ற மதிவாணனுடைய முகத்தை அவளுடைய கண்கள் தேடி பிடித்து அங்கேயே ஒரு கண நேரம் நின்றன. அந்த கணத்தில் மதிவாணன் தன் மனதை சில காலமாக கலக்கி வந்த ரகசியத்தை கண்டுகொண்டான். எவ்வளவு திறமையாக எத்தனை வேடங்கள் வேண்டுமானாலும் போடலாம், ஆனால் கண்கள் உண்மையை வெளியிடாமல் தடுக்க முடியாது. தேவேந்திர சிற்பியின் தமையன் மகன் என்று சொல்லிக்கொண்டு வந்து தன்னோடு சிநேகம் பூண்ட வாலிபன் உண்மையில் மாறுவேடம் தரித்த பாண்டியகுமாரி புவனமோகினிதான் என்று அவனுக்கு தெரிந்துவிட்டது. இந்த உண்மையை தெரிந்து கொண்டதும் சுகுமாரனுடைய உள்ளம் கொந்தளித்தது. பற்பல மாறுபட்ட உணர்ச்சிகள் பொங்கி எழுந்தன. எல்லாவற்றிலும் முதன்மையாக இருந்தது தன்னை ஏமாற்றியவளை தான் ஏமாற்றிவிட வேண்டும் என்பதுதான். அப்படி ஏமாற்றுவதன் மூலம்தான் வந்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இதற்காக ஒரு உபாயத்தை சுகுமாரன் தேடி கடைசியில் அதை கண்டுபிடித்தான். ஆனால் காரியத்தில் அதை நிறைவேற்ற வேண்டி வந்தபோது அவனுக்கு எவ்வளவோ வருத்தமாகத்தான் இருந்தது. கதை இந்த இடத்துக்கு வந்தபோது அந்த ஆடவனின் முகத்தில் உண்மையான பச்சாதாபத்தின் சாயை படர்ந்திருந்தது. அவனுடைய குரல் தழுதழுத்தது. பேச்சு தானாகவே நின்றது. அவன் கதையை விட்ட இடத்தில் அந்த பெண்மணி எடுத்துக்கொண்டாள். பாவம், அந்த வஞ்சக சிற்பியின் கபட எண்ணத்தை அறியாத புவனமோகினி வழக்கம் போல் மறுநாள் அவனை பார்ப்பதற்காக ஆண் வேடத்தில் சென்றாள். அவனை தான் ஏமாற்றியதற்காக தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டாள். மதிவாணன் வெகு திறமையுடன் நடித்தான். நேற்றோடு தன்னுடைய விரதத்தை கைவிட்டு விட்டதாக சொன்னான். பாண்டியகுமாரியின் சுண்டு விரல் ஆட்சிக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்ய சித்தமாயிருப்பதாக கூறினான். இனிமேல் ஆண் வேடம் பூண்டு வரவேண்டிய அவசியமில்லை என்றும் ராஜகுமாரியாகவே தன்னை பார்க்க வரலாம் என்றும் தெரிவித்தான். கள்ளங்கபடமற்ற புவனமோகினி அவனுடைய வஞ்சக வார்த்தைகளை எல்லாம் உண்மை என்று நம்பினாள்.
இந்நாளில் மேற்கே குடகு நாட்டிற்கு படையெடுத்துச் சென்ற பாண்டிய சேனை பெரும் தோல்வியடைந்து விட்டதாக ஒரு செய்தி வந்தது. பராக்கிரம பாண்டியர் தோல்வியை வெற்றியாக செய்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உதவி படையுடன் புறப்பட்டு போனார். போகும்போது அவர் தம் அருமை மகளிடம் தம்முடைய முத்திரை மோதிரத்தை ஒப்படைத்து, நான் இல்லாத காலத்தில் ராஜ்யத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது என்று சொல்லிவிட்டு போனார். ஆனால் தன்னுடைய உள்ளத்தையே பாதுகாக்க முடியாமல் நாடோடி வாலிபன் ஒருவனுக்கு பறிகொடுத்து விட்ட புவனமோகினி ராஜ்யத்தை எப்படி பாதுகாப்பாள்? அவள் மனோநிலையை அறிந்த இளம் சிற்பி தன் வஞ்சக வலையை தந்திரமாக வீசினான். ஒரு நாள் புவனமோகினி தேவேந்திர சிற்பியின் சிற்ப மண்டபத்துக்கு போனபோது மதிவாணன் சோகமே உருவாக உட்கார்ந்திருப்பதை கண்டான். அவனுக்கு எதிரே ஒரு செப்பு விக்கிரகம் உடைந்து சுக்கு நூறாக கிடந்தது. அவனுடைய சோகத்திற்கு காரணம் என்னவென்று பாண்டியகுமாரி கேட்டாள். நொறுங்கி கிடந்த விக்கிரகத்தை இளம் சிற்பி காட்டி, செப்பு சிலை வார்க்கும் வித்தை இன்னும் எனக்கு கைவரவில்லை. என் ஆசிரியருக்கும் அது தெரியவில்லை. இந்த உயிர் வாழ்க்கையினால் என்ன பயன்? ஒரு நாள் பிராணனை விட்டுவிடப் போகிறேன் என்றான். பாண்டியகுமாரியின் இளகிய நெஞ்சு மேலும் உருகியது. இந்த வித்தையை கற்றுக்கொள்வதற்கு வழி ஒன்றும் இல்லையா என்று பரிவுடன் கேட்டாள். ஒரு வழி இருக்கிறது, ஆனால் அது கைகூடுவது துர்லபம் என்றான் மதிவாணன். மேலும் குடைந்து கேட்டதில் அவன் தன் அந்தரங்கத்தை வெளியிட்டான். செப்புச் சிலை வார்க்கும் வித்தையை நன்கு அறிந்தவர் ஒரே ஒருவர் இருக்கிறார். அவர் இந்த நகரத்தில் கட்டுக்காவலுடன் கூடிய கடும் சிறையில் இருக்கிறார். உத்தம சோழரை ஒரு நாள் இரவு தனியாக சிறையில் பார்க்க முடியுமானால் போதும், அவரிடம் அந்த வித்தையின் ரகசியத்தை அறிந்து கொண்டு விடுவேன். உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன். நான் இந்த நகருக்கு வந்ததே இந்த நோக்கத்துடனேதான். ஏதாவது ஒரு உபாயம் செய்து உத்தம சோழரை சிறையில் சந்தித்து அவரிடம் உள்ள ரகசியத்தை அறிந்து போகலாம் என்றுதான் வந்தேன். ஆனால் கை கூடுவதற்கு ஒரு வழியையும் காணவில்லை. நான் இந்த உலகில் உயிர் வாழ்ந்து என்ன பயன் என்றான். இதையெல்லாம் உண்மை என்று நம்பிய புவனமோகினி, நீ கவலைப்பட வேண்டாம், உன்னுடைய மனோரதம் ஈடேற நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றாள். அதை நம்பாதது போல மதிவாணன் நடித்தான். முடிவில், அவ்விதம் நீ உதவி செய்தால் என் உயிரை எனக்கே நீ திருப்பி கொடுத்தவளாவாய். நான் என்றென்றைக்கும் உன் அடிமையாக இருப்பேன் என்றான். மறுநாள் புவனமோகினி மதிவாணனிடம் பாண்டிய மன்னரின் முத்திரை மோதிரத்தை கொடுத்தாள். இன்று இரவு இந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு சிறைக்கூடத்துக்கு போ. இதை காட்டினால் திறவாத சிறை கதவுகள் எல்லாம் திறந்து கொள்ளும். அசையாத காவலர்கள் எல்லோரும் வணங்கி ஒதுங்கி நிற்பார்கள். உத்தம சோழரை சந்தித்து ரகசியத்தை தெரிந்து கொள். நாளைக்கு முத்திரை மோதிரத்தை என்னிடம் பத்திரமாக திருப்பி கொடுத்து விடு என்றாள் அவள். மதிவாணன் முத்திரை மோதிரத்தை வாங்கி கொண்டு மறுபடியும் நன்றி கூறினான். பாண்டிய குமாரிக்கு தான் ஏழேழு சன்மங்களிலும் கடமைப்பட்டிருப்பேன் என்று சொன்னான். அவளுக்கு தன்னுடைய இருதயத்தையே காணிக்கையாக சமர்ப்பித்து விட்டதாகவும் இனி என்றென்றைக்கும் அவள் காலால் இட்ட பணியை தன் தலையால் ஏற்று செய்ய போவதாகவும் கூறினான். அதையெல்லாம் அந்த பேதை பெண் புவனமோகினி உண்மையென்றே நம்பினாள். இந்த நாவலோட தொடர்ச்சிய அடுத்த பகுதியில கேட்கலாம்.